என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வராகி உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி மிகவும் உணர்வு பூர்வமான ஒரு செய்தி. ஒருவரின் பொருள் உன் வீட்டில் இருக்கிறது, அவருக்கு சொந்தமான ஒன்று உன் வீட்டில் இருக்கிறது. அதை நீ சொந்தமாக்கி கொண்டிருப்பது மிகப்பெரிய தவறு. என்னவென்று தெரியாமலேயே அது உன்னிடம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உன் வராகி இன்று சொல்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் என்னவென்று கேட்டு நீ உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் இந்த வராகி உனக்காக எதையும் செய்து கொடுக்க முன்வருகிறாள் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் அதற்கான எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு எதையும் நடத்தி கொடுக்கின்ற இந்த வேளையில் நீ விரும்பியது அத்தனையிலும் நீ எதிர்பார்க்கின்ற பல உண்மைகள் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நான் சொல்கின்ற ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்காக வருகின்ற தெய்வமான இந்த வராகி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையின் உண்மைகளை உனக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எதையுமே யோசித்து கலங்கி விடாதே. எதை பற்றியும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. நான் சொல்ல சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடந்து கொண்டிருக்கும். உன் வராகி ஒருவரின் பொருள் உன்னிடம் இருக்கிறது என்று சொல்கிறேன் என்றால் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சில நாட்களாகவே அவர் உன்னுடைய வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். உன் வீட்டிற்குள் இருப்பதை எப்படி எடுப்பது என்று யோசித்து கொண்டு செல்வதும் நான் அதனை கண்டுகொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவரின் பொருளுக்கு எப்பொழுதும் ஆசைப்படக்கூடாது என்று சொல்பவள் உன் தாய் நான் அல்லவா? அப்படியானால் நீ இன்னொருவரின் பொருளை கேட்டு நிற்பதோ அல்லது இன்னொருவரின் பொருளை அவருக்கு தெரியாமல் உன் வீட்டில் வைத்திருப்பதோ தவறு அல்லவா? அதுபோல இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எந்த விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உனக்கான மனநிறைவை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கு எல்லாமுமே தெளிவாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் மேலும் மேலும் நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்டது எல்லாம் போதும். இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை கவனித்து நீ சரியானபடி உனக்கு விரும்பிய விஷயங்களில் கவனம் செலுத்து. உன் முன்னால் நான் கொடுக்கும் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மாவினுடைய அன்பு உனக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் என்னுடைய அன்பு உனக்கு கொடுப்பதை எல்லாம் நிச்சயமாக நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா விஷயங்களுமே உன்னை சரியானபடி மீட்டெடுக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட வேதனைகளும் துன்பங்களும் உனக்கு போதும். இனி உனக்கு நடக்கும் அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்லும். என் குழந்தையே, மனமுடைந்து நீ கதறி கொண்டிருப்பதை விட என்ன நடந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு எதை தர நினைக்கிறதோ அதை நீ சரியாக பெற்றிட வேண்டும் அல்லவா? அம்மா சொல்ல சொல்ல உன் மனதில் இருக்கின்ற பாரம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற வேண்டும். ஏன் தெரியுமா? உன்னை சுற்றி நடக்கின்ற பல பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு பொருள் உன்னிடம் இருப்பதால் தான் நடக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்பதை நான் உணர்ந்ததால் தான் இதை உன்னிடத்தில் உடனே சொல்ல வேண்டி வந்திருக்கின்றேன். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத காரணங்கள் இவை எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்று ஒவ்வொன்றையும் யோசித்து யோசித்து என் பிள்ளை நீ கலங்கி தவித்தது எல்லாம் போதும். இனி உனக்காக நான் எதை சொல்ல நினைக்கிறேன் என்பதை நீ கவனித்து விட்டாயானால் அது உனக்குள் தரக்கூடிய பேரதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இதிலிருந்து உனக்கு நான் என்ன கொடுக்க யோசிக்கிறேன் என்பதையும் நீ நிச்சயமாக கவனித்து விடுவாய் அல்லவா? இதுவரையிலும் நாம் சந்தித்த விஷயங்கள், நமக்கு கொடுத்திட்ட உண்மைகள் இவை அத்தனையிலும் இருந்து அடுத்தடுத்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்து உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எதனால் உனக்கு எல்லாமும் தடைப்பட்டு நின்றது, எதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் கிடைக்காமல் போனது, எந்த ஒரு பொருள் உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள். என் குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டம், ஒரு மிகப்பெரிய துன்பம் ஒன்று வந்திட்ட பொழுது நீ ஒருவரிடத்தில் வாக்கு கொடுத்தாய், நீ இந்த பிரச்சனையை எனக்கு தீர்த்து கொடுத்தால் நான் உனக்கு அதற்கு பலனாக இதை கொடுக்கிறேன் என்று நீ ஒரு வாக்கு கொடுத்தாய். அந்த வாக்கு உனக்கு மறந்து போயிற்று. ஆனால் நீ எந்த விஷயம் நடந்தால் இதை கொடுப்பதாக சொன்னாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. இது மனிதனின் இயல்புதானே. எதுவும் கிடைக்காத வரை அந்த விஷயத்திற்காக போராடுவதும், கிடைத்துவிட்ட பிறகு அதை என்னவென்று கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவதும் இது எல்லோரினுடைய இயல்புதான். அதனால் நாம் இதனை தவறு என்று சொல்ல முடியாது அல்லவா? ஆனால் நீ செய்த இந்த விஷயம் உனக்கு வேண்டுமானால் பெரிதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ தருவதாக சொல்லி கொடுக்காமல் விட்டாய் அல்லவா? உன்னிடம் இருந்து இதை பெற்று கொள்ளலாம் என்று ஒருவர் நினைத்தார் அல்லவா? அவருக்கு அது அவ்வளவு பெரிய மனவேதனையை கொடுத்திருக்கிறது தெரியுமா? உண்மையை சொல்ல போனால் அவர் உன்னிடத்தில் எதுவும் கேட்கவில்லை. நீயாகத்தான் அவரிடம் நான் உனக்கு இதை தருகிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்தாய். அந்த நேரம் அவர்களின் மனதிலும் நீ உண்மையாகவே அவர்களின் மீது அன்பு கொண்டுதான் இதை சொல்கிறாய் என்று நினைத்து, நீ எப்படியும் இதை அவர்களுக்கு கொடுப்பாய் என்று நினைத்து அவர்களும் அதற்கு காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எப்பொழுது உன்னுடைய விருப்பம் நிறைவேறியதோ, எப்பொழுது உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறியதோ, அப்பொழுதே இதையெல்லாம் நீ விட்டு விட்டாய். அப்பொழுதே என்னுடைய குழந்தை இதையெல்லாம் நீ தொலைத்து விட்டாய். உனக்காக நான் செய்ய நினைக்கும் எல்லா விஷயங்களும் உனக்குள் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று உணர்ந்திட நீ வேண்டும். உனக்கு அத்தனை மாற்றங்களையும் நடத்தி தர வேண்டும் அல்லவா? எந்த காலத்திலும் எதையும் கைவிட்டு விடாதபடிக்கு உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக உனக்கு அது கொடுத்திட வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் என் பிள்ளை, நான் உன்னோடு நிற்கும் இந்த நேரம் இனிமேலும் எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. வராகி சொல்வதை நீ கவனமாக கேட்டு இதனை என்னவென்று தெரிந்து கொண்டாய் ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு வேதனை தருகின்றவர்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அதோடு மட்டுமல்லாமல் இவர்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இவர்கள் கொடுக்கின்ற இந்த கஷ்டத்திற்கு காரணம் யார் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். நீ செய்தது தவறு என்று நீ உணர்ந்து விட்டால் நிச்சயமாக அந்த தவறை நீ திரித்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ செய்தது தவறு என்பதை நீ ஒத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நம் பக்கம் இருக்கின்ற நன்மைகளை எடுத்துச் சொல்வதை விட நம் பக்கம் இருக்கின்ற தவறுகளை ஒருவர் எடுத்துச் சொன்னால் முதலில் அதனை நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். அதனை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கு நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
எதை எதையோ நினைத்து நீ கலங்கியதெல்லாம் போதும். இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை தருவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு நான் சொல்லும் அத்தனையையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கொடுப்பதாக சொல்லிவிட்டு, அதாவது நீ உன்னுடைய மனநிலையில் இருந்தே யோசித்துப்பார். உனக்கு ஒரு விஷயத்தை ஒருவர் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு உன்னை ஆசை காட்டிவிட்டு அதன் பிறகு அந்த விஷயத்தை உனக்கு கொடுக்காமல் சென்றால் உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்று நீ சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அந்த நேரம் உன்னுடைய மனநிலை என்னவெல்லாம் யோசிக்கும் என்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் எல்லா விஷயங்களும் எல்லா வகையிலும் உனக்கு ஏதாவது ஒன்றை எடுத்துச் சொல்லும் நேரம் என் பிள்ளை நீ அதனை தெரிந்து கொள்வது சரியல்லவா? ஏதோ ஒரு தவறு உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக உணர வேண்டும். நான் இருக்கிறேன், உன் வராகி உன்னோடு நான் இருக்கிறேன். நீ செய்கின்ற தவறுகளை உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வருகிறேன். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நான் உனக்கு என்னவென்று சொல்லிவிட வருகிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இத்தனை காலமும் நீ தவித்த தவிப்புகள் எல்லாம் போதும். இத்தனை காலமும் நீ இழந்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு என்ன நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ அதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கென்று இந்த வாழ்க்கை என்ன தர இருக்கிறதோ அதை நீ எப்பொழுதும் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிறைவான மாற்றத்தை கொடுக்கும்படி அத்தனையையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வராகி நினைப்பது போல உனக்கு எல்லா வகையிலும் ஏதாவது ஒரு விஷயம் மாறி மாறி நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. யாரிடம் வாக்கு கொடுத்தாய், யாருக்கு என்ன விஷயத்தை நடத்தி தராமல் சென்றாய் என்று சற்று சிந்தித்துப்பார். நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரம், இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு தரக்கூடிய வெற்றி நிச்சயமாக உன்னால் முழுமையாக அதனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வெற்றியாகவே இருக்கும் அல்லவா? ஆனால் நீ செய்த தவறை திருத்தி கொண்டால் அந்த வெற்றி உன்னுடையது என்பதை நீ மறந்து விடாதே. இல்லை என்றால் அது நீ யாருக்கு வாக்கு கொடுத்தாயோ, யாருக்கு எதை தருவதாக சொல்லி நீ ஏமாற்றினாயோ அது அவர்களுடையது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரியானபடி உனக்கு நான் எல்லாவற்றையும் நடத்தி தர துணிந்து விட்டேன். சரியானபடி இனி உனக்கு அத்தனையையும் நான் உணர்த்திட துணிந்து விட்டேன். அப்படி என்றால் இனி எதற்கும் எந்த இடத்திலும் நீ கலங்கக்கூடாது அல்லவா? எதற்கும் எந்த இடத்திலும் நீ மனம் வருந்தி நிற்கக்கூடாது அல்லவா? உன்னை தேடி நான் நிற்கின்ற இந்த காலம் உனக்கு அனைத்தையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும். இனி அனைத்தையும் நீ சரியாக உணர்ந்திடுவாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைக்கின்ற காலங்களில் எல்லாம் என் பிள்ளை நீ எதையும் யோசித்து வருந்திக் கொண்டிருக்காதே. ஏன் தெரியுமா? உன் தாயானவள் அத்தனையையும் கணித்து கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வருகின்றவள். அதனால் உனக்கு நான் சொல்லக்கூடிய உண்மைகளை நீ சரியாக உணரும் பட்சத்தில் இனி உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறுவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்தும் எல்லாவற்றிலும் நீ ஒன்றை கவனமாக புரிந்து கொள். ஒரு விஷயத்தை நீ சரியாக தெரிந்து கொள். அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில விஷயங்கள் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்தி தரக்கூடிய பல விஷயங்களை என்னவென்று உனக்கு உணர்த்திட வந்துவிட்டது, என்னவென்று உனக்கு தெரிய வைக்க வந்துவிட்டது. இதை எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக உணர்கின்ற நேரம், இவை எல்லாவற்றையுமே நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி எதற்கும் அஞ்சாமல் நீ இதனை தெரிந்து கொள். நீ உன் குலதெய்வத்திடமோ அல்லது உன்னுடைய இஷ்ட தெய்வத்திடமோ ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறாய். என்னுடைய வேண்டுதல் நிறைவேறினால் நான் உனக்கு இதை செய்கிறேன் தாயே என்று. அதாவது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது அல்லது முடி காணிக்கை செலுத்துவது என்பது போன்று ஏதோ ஒரு விஷயத்தை தருவதாக நீ வாக்கு கொடுத்திருக்கிறாய். இப்பொழுது மறந்து போய் நிற்கின்றாய். அதை பெறுவதற்காக தான் அவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருகிறார்கள். கேட்கவில்லை. அவர்கள் உன்னிடத்தில் நீ கொடுப்பதாக சொன்ன பிறகு அதை பெறாமல் அவர்கள் செல்ல மாட்டார்கள் அல்லவா? நீ சொல்லும் பொழுது உனக்கு இந்த மனநிலை இப்பொழுது எல்லாம் நடந்த பிறகு கொடுப்பதில் உனக்கு இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் உனக்குள் இருக்கிறது. ஆனால் உன் பக்கம் எவ்வளவுதான் நியாயம் இருந்தாலுமே நீ தெய்வத்திடம் நிச்சயமாக வாக்குறுதியை கொடுத்திருக்க கூடாது. கொடுத்த பிறகு தெய்வம் தரவில்லை என்று சொல்லி நீ ஒருபோதும் வருந்தக்கூடாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த காலம் உனக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கு தந்ததோ அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள். தெய்வத்திடம் மட்டும் ஒரு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அதை ஒருபோதும் நிறைவேற்றாமல் இருக்காதே. நிச்சயமாக தெய்வம் உன்னை தொடர்ந்து வரும் அடுத்து நல்ல விஷயம் உனக்கு கிடைக்காவிடாமல் தடுத்து நிறுத்துவார்கள். தெய்வத்திற்கே உண்மையாக இல்லையே, நீ யாருக்கு உண்மையாக இருப்பாய் என்று தெய்வம் எண்ணும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னாலும் இந்த வராகி உனக்கு சொல்லும் இது போன்ற விஷயங்களை நீ முதலில் கவனமாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த வராகியின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் நீ எந்த ஒரு தவறை செய்தாலும் அதை நிச்சயமாக நீ திருத்திக் கொள்ள முன்வர வேண்டும். ஏனென்றால் தவறு செய்துவிட்டு நான் எதுவும் செய்யவில்லை தாயே என்று சொல்லி அதனை நீ மூடி மறைத்தால் அதற்கு ஒரு பலனும் உனக்கு கிடைக்கப் போவது கிடையாது. அதனால் செய்த தவறை திருத்திக் கொண்டு உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள முயற்சி செய். உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக உனக்கான அனைத்தும் உன்னை தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த தாய் எப்பொழுதும் உனக்கு நன்மையை மட்டும்தான் எடுத்து சொல்வாள் என்று நினைத்து விடாதே. நீ செய்த தவறையும் நிச்சயமாக நான் எடுத்து சொல்வேன் அல்லவா? என் அன்பு குழந்தைக்கு நிச்சயமாக நல்லவற்றை நான் எடுத்து சொல்லவில்லை என்றாலும் நீ செய்யும் தவறை எடுத்துச் சொல்லி உன்னை திருத்த வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? நான் உன்னுடைய தாயாக இருந்து உன்னை வழிநடத்தி செல்கிறேன் என்பதை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நீ இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நான் நிச்சயமாக உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் நிறைவேற்றி தருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வராகி எப்பொழுதும் உன்னை என் பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்து பாதுகாப்பாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நான் அறிவேன். அதனால்தான் எப்பொழுதும் நான் அது நடப்பதற்கு முன்பாகவே உன்னை எச்சரிக்கை செய்ய வந்து விடுகிறேன். அதுபோலதான் நான் இப்பொழுதும் உன்னை வந்து எச்சரிக்கை செய்கிறேன். ஆனால் இதனை நீ ஏற்றுக்கொள்ளாமல் நான் எந்த தவறும் செய்யவில்லை, நான் நன்றாக தான் இருக்கிறேன் என்று சொல்வாயானால் அதன் பிறகு நீ நிச்சயமாக வருகின்ற ஆபத்துகளை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். நான் ஒருபோதும் உனக்கு துணையாக இனி நிற்க மாட்டேன் என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இனி யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் நெருங்கிவிட முடியாது. உன்னை ஒருவர் நெருங்க வேண்டும் என்றால் இந்த வராகியை தாண்டிதான் அது நடக்க வேண்டும். நல்லவர்களாக இருந்தால் அது நடக்கும். தீமையான எண்ணங்கள் கொண்டு யாரேனும் உன்னை நெருங்க நினைத்தால் அது நிச்சயமாக நடக்காது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி அவர்களை நிச்சயமாக எரித்து சாம்பலாக்கி விடுவேன். ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை அல்லவா? என்னுடைய பாதுகாப்பில் இருக்கின்ற என்னுடைய செல்ல குழந்தை அல்லவா? அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. இந்த தாய் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் செய்து கொடுப்பேன். இனி நடப்பது எல்லாம் நன்மையாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.